ஸோ இத்தனை நோய்கள் இமீடியட்டாக நமக்கு ஏற்பட்டுரும். நீங்கள் இந்த ஓவர் திங்கிங்லேயே நீங்கள் இருந்தீங்கன்னா ஸ்மோக் பண்ண வேண்டியதில்லை, ஆல்கஹாலிக் பண்ண வேண்டியதில்லை, பேட் ஃபுட் நீங்கள் சாப்பிடாமையே உங்கள் உடம்புக்கு நிறைய நோய்கள் வரும். சயின்டிஃபிக்காக இதெல்லாம் ப்ரூஃப் பண்ணப்பட்டதுங்க. ஒரு 365 நாள் இதே மனநிலையில் நீங்கள் கண்டினியூவாக இருக்கிறீங்க, அதே அந்த ஓவர் திங்கிங்லேயே இருக்கீங்க, இப்படி நடந்துருச்சு அப்படி நடந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட செயல்பாடுகள் டோட்டல் ஃபோக்கஸ் அதிலே இருந்ததுன்னா உங்கள் உடலில் உள்ள அனைத்து உறுப்புகளும் அந்த செல்கள், அந்த உறுப்புகள் இருக்கிற செல்கள் பார்த்தீங்கன்னா எல்லாமே நெகட்டிவிட்டிஸ் எல்லாம் மாறிடும். ஒன்ஸ் நெகட்டிவிட்டிஸ் எல்லாம் மாறிடுச்சுன்னா ஜஸ்ட் 365 டேஸ்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களால் எந்த ஒரு சக்ஸஸ் ஆகவே முடியாது. ஒரு சின்ன வேலையாக இருக்கும், உங்களால் சக்ஸஸ் பண்ண முடியாது. இந்த 6 ப்ராசஸை நீங்கள் எக்ஸிக்யூட் பண்ணிங்கன்னா எனக்கு தெரிஞ்சு 60 டேஸில் அந்த ஓவர் திங்கிங்லேருந்து நம்ம ஜீரோக்கு வந்துடலாம், ஒரு நார்மல் திங்கிங்க்கு நம்ம வந்துடலாம். அன்பு வணக்கம். ஒரு அற்புதமான தலைப்பை நம்ம விவாதிக்கலாங்க. அதாவது இந்த கேள்விக்கு எல்லாருக்குமே பதில் தெரியணும். ஏன்னா இன்றைக்கி இருக்கிற ஸ்ட்ரெஸ்ஸான உலகத்தில் ஓவர் திங்கிங் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய டிசீஸாகவே போயிடுச்சு. அதாவது ஓவர் திங்கிங்னா என்னென்னங்க, அதிகப்படியான யோசனைகள். ஸோ இது எதனால் ஏற்படுது, எப்படி ஏற்படுது, இதனால் என்னென்ன நோய்கள் நமக்கு வருது, இதிலிருந்து நம்ம எப்படி வெளியில் வரலாம், வீட்டிலேயே இருக்கிற பொருட்களை கொண்டு நம்ம முன்னோர்கள் சொன்ன வழிமுறைகளை எப்படி செயல்படுத்தினா எத்தனை நாள் இதில் வெளியில் வரலாம் அப்படிங்கிற ஒரு வழிமுறைகளை இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சிறப்பாக கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி முயற்சி செஞ்சுருக்கேங்க. இது என்னுடைய அனுபவ பதிவு. சிறப்பாக வீடியோக்குள்ளே போகலாங்க. அதாவது ஓவர் திங்கிங்னா என்னங்க, கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். ஓவர் திங்கிங்னா நம்ம வாழ்க்கையில் பல பிரச்சனைகள் ஏற்படும். பிரச்சனைகள்னால் ஒரு சூழ்நிலைகள் எதனால் ஏற்படுது, நம்ம நினச்ச மாதிரி ஆப்போசிட்டில் நடந்திருக்காது. அது பண விஷயமா இருக்கலாம், நபர் விஷயமா இருக்கலாம், பொருள் விஷயமா இருக்கலாம். பொருள்னால் என்னங்க, நகை, சொத்து. அப்புறம் ஒரு படிப்பு விஷயமா இருக்கலாம், ஒரு வேலை விஷயமா இருக்கலாம், ஒரு தொழில் விஷயமா இருக்கலாம், ஏமாற்றம், ஒரு நம்பிக்கை துரோகம். ரொம்ப கூடவே பழகியிருப்பாங்க, ஒரு காலகட்டத்தில் நம்மளை வந்து என்ன சொல்கிறது வச்சு செஞ்சுருப்பாங்க. இதெல்லாம் வந்து ஒரு நம்பிக்கை துரோகம். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு நம்பி பணம் கொடுத்துருப்பீங்க, அவங்க பார்த்தீங்கன்னா அவங்க நம்மளை ஏமாற்றிருப்பாங்க. சரி, இது செஞ்சால் ஒரு உதவியை நம்ம அவங்களுக்கு செய்யலாம், அவங்க திருப்பி கொடுப்பாங்க அப்படின்னு நீங்கள் நம்பி தான் செஞ்சுருப்பீங்க. இதில் வேறு அந்த பணத்தை கொடுத்ததை உங்கள் உறவு முறைகளுக்கு தெரியாமல் நீங்கள் கொடுத்துருப்பீங்க. அது பார்த்தீங்கன்னா அதுவே வந்து ஒரு வினையாக நிற்கும். இந்த மாதிரி சூழ்நிலைகள் நம்ம வாழ்க்கையில் ஏற்பட்டுரும். இதில் ஏதாவது ஒரு சூழ்நிலைகள் நம்ம வாழ்க்கையில் நடந்துருங்க. இல்லை ஒரு பொண்ணு விஷயத்துலேயோ, ஒரு பையன் விஷயத்துலேயோ, இல்லை ஒரு கணவர் விஷயத்தில், இல்லை ஒரு அப்பா விஷயத்தில், ஒரு அம்மா விஷயத்தில், இல்லை நமக்கு நம்பிக்கையானவர்கள், ஒரு க்ளோஸ் ரிலேஷன்ஷிப் இருந்தவங்க ஏதாவது ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், ஒரு பிரச்சனைகள் நம்ம எதிர்பார்த்தது அங்கே நடக்காமல் இருக்கும். இதுக்கு பேர் தான் பல பிரச்சனைகள்.
இந்த பிரச்சனைகள் ஏற்பட்ட பிறகு நம்ம மனநிலை எப்படி இருக்குன்னு பாருங்கள். நம்ம மனநிலை என்ன இருக்கும்னாங்க, ஏற்கனவே அந்த பிரச்சனைகள் எல்லாம் நடந்துடும், நடந்து முடிஞ்ச பிரச்சனையாக தான் இருக்கும். இருந்தாலும் நம்ம மனசு அந்த முடிஞ்ச பிரச்சனைகள், முடிஞ்ச சூழ்நிலைகள், அந்த முடிஞ்ச நபர்கள், அதை பற்றியே யோசனை பண்ணிகிட்டே இருப்போம், அதை பற்றியே திங்க் பண்ணிகிட்டே இருப்போம். இதுக்கு தான் பேர் வந்து பார்த்திங்கன்னா ஓவர் திங்கிங் அப்படின்னு சொல்கிறது. அதிகப்படியான யோசனை செயல்படுத்திகிட்டே இருப்போம். ஆங்கிலத்தில் என்ன சொல்லுவாங்கன்னா, டாக்டர்ஸ்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, ருமினேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது மறுபடியும் மறுபடியும் அதை பற்றியே நாம் யோசனை பண்ணிகிட்டே இருக்கிறது. இப்படி ஆகிடுமோ, அப்படி ஆகிடுமோ, இப்படி ஆயிடுச்சு, நான் இப்படி பண்ணியிருக்கலாமா, அவங்க இப்படி பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நடந்த நிகழ்வுகள், அந்த பிரச்சனை முடிஞ்சு எவ்வளவோ நாளாயிருக்கும், இருந்தாலும் அதுக்குள்ளேயே ட்ராவல் ஆகிட்டே இருக்கிறது. அதாவது ஏற்கனவே இறந்த காலத்தில் நடந்த நிகழ்வை மட்டும் நம்ம திங்க் பண்ணிகிட்டே இருக்கிறது, ருமினேஷன் ப்ராசஸ்லேயே நம்ம இருப்போம். இது என்ன ஆகும்னாங்க, இதுக்கு பேர் தான் ஓவர் திங்கிங். இது என்ன ஆகும்னா, அடுத்தது இப்படி நடந்துட்டால் என்ன பண்ணுறது, இந்த விஷயத்தில் இப்படி நடந்துட்டால் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி ஒரு பய உணர்வும் நமக்கு டெவலப் ஆகிடும். ஓகேங்களா? சரி, என்னென்ன டிசீஸ் நமக்கு இதனால் ஏற்படும் அப்படின்னா, இந்த ஓவர் திங்கிங் அதிகமாக அதிகமாக நம்ம மனசில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்ட்ரெஸ், ஒரு மன அழுத்தம் ஏற்படும். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்லீப் நம்மளால் தூங்க முடியாது, டிப்ரெஷன் ஸ்டேட்டில் இருப்போம், மனச்சோர்வில் இருப்போம். அதுக்கப்புறம் ஃபுட்டு பார்த்தீங்கன்னா தேவைப்பட்டால் சாப்பிடுவோம், இல்லை சாப்பிடாமையே இருப்போம், இல்லை சாப்பிட்டா அதிகப்படியாக சாப்பிடுவோம். ஓகேங்களா? இந்த மாதிரி இன்சிடென்ட்லாம் ஏற்படும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹார்ட் பீட், படபடப்பு அதிகமாகிட்டே இருக்கும், அதனால் ஹார்ட் டிசீஸ் ஏற்படும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆட்டோ இம்யூனியூ டிசீஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஆட்டோ இம்யூனி சிஸ்டம்னா நம்ம எதிர்ப்பு சக்தி, அந்த இம்யூனி சிஸ்டம் பார்த்தீங்கன்னா ரொம்ப குறைஞ்சிக்கிட்டே இருக்கும். ஸோ இத்தனை நோய்கள் இமீடியட்டாக நமக்கு ஏற்பட்டுரும். ஓகேங்களா? இன்னும் இன்னும் பல நோய்கள் இருக்குது. இப்போ நான் சொல்லியிருக்கிறது ஒரு கால்வாசி தான் சொல்லியிருக்கேன். இன்னும் இது இல்லாமல் என்ன ஏற்படும் அப்படின்னு சொன்னீங்கன்னா, ஒரு 365 டேஸ் சயின்டிஃபிக்காக இதெல்லாம் ப்ரூஃப் பண்ணப்பட்டதுங்க. ஒரு 365 நாள் இதே மனநிலையில் நீங்கள் கண்டினியூவாக இருக்கிறீங்க, அதே அந்த ஓவர் திங்கிங்லேயே இருக்கீங்க, இப்படி நடந்துருச்சு அப்படி நடந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட செயல்பாடுகள் டோட்டல் ஃபோக்கஸ் அதிலே இருந்ததுன்னா உங்கள் உடலில் உள்ள அனைத்து உறுப்புகளும், அந்த செல்கள், அந்த உறுப்புகள் இருக்கிற செல்கள் பார்த்தீங்கன்னா எல்லாமே நெகட்டிவிட்டிஸ் எல்லாம் மாறிடும். ஒன்ஸ் நெகட்டிவிட்டிஸ் எல்லாம் மாறிடுச்சுன்னா ஜஸ்ட் 365 டேஸ்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களால் எந்த ஒரு சக்ஸஸ் ஆகவே முடியாது. ஒரு சின்ன வேலையாக இருக்கும், உங்களால் சக்ஸஸ் பண்ண முடியாது. ஒரு விக்டரி நோக்கி உங்களால் பயணம் செய்யவே முடியாது. ஒரு ஹாப்பினஸ் யாருமே ஹெல்ப் பண்ண மாட்டாங்க, நம்மளும் யாருக்கும் ஹெல்ப் பண்ண முடியாது. அதே ஸ்டேட்டில் தான் நம்ம இருப்போம். இது அப்படியே கண்டினியூ ஆச்சுன்னா என்ன தெரியுங்களா ஆகும்? இப்போல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த ஸ்மோக் பண்ணால் இந்த டிசீஸ் வருதுன்னு சொல்லுவாங்க, ஆல்கஹாலிக்காக இருந்தால் இந்த டிசீஸ் வருதுன்னு சொல்லுவாங்க, ஒரு தேவையில்லாத உணவு வகைகள் சாப்பிட்டா தான் இந்த மாதிரி டிசீஸ்லாம் வரும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனால் நீங்கள் இந்த ஓவர் திங்கிங்லேயே நீங்கள் இருந்தீங்கன்னா ஸ்மோக் பண்ண வேண்டியதில்லை, ஆல்கஹாலிக் பண்ண வேண்டியதில்லை, பேட் ஃபுட் நீங்கள் சாப்பிடாமையே உங்கள் உடம்புக்கு நிறைய நோய்கள் வரும். என்ன மாதிரி நோய்கள் வரும்? சுகர் நம்ம கண்ட்ரோலில் இருக்காது, பிபி பிளட் ப்ரெஷர் இருக்காது, கொலஸ்ட்ரால் வந்துடும், லோவாக இருக்கும், ஹையாக இருக்கலாம், thyroid, heart issue, lungs, liver, spleen, kidney, brain, skin disease. Skin டிசீஸ்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா பேன்க்ரியாஸு, இந்த மாதிரி நம்ம ஒவ்வொரு உறுப்பை சொல்லிக்கிட்டே இருக்கலாம். ஏன்னா அந்த நெகட்டிவிட்டி திங்கிங் என்ன ஆகிடும்னாங்க, ஒவ்வொரு பார்ட்டையும் கொண்டு போயிட்டு அந்த நெகட்டிவ் செல் பார்த்திங்கன்னா தன்னால் என்னென்ன ஸ்ட்ரெஸ் கொடுக்க முடியுமோ அந்த ஸ்ட்ரெஸ்ஸை கொடுத்துக்கிட்டே இருக்கிறதுனால கம்ப்ளீட்டாக ஒவ்வொரு பார்ட்டாக ஒவ்வொரு பார்ட்டாக பார்த்திங்கன்னா செயலிழக்கம் ஆகிட்டே இருக்கும். அதனால் நம்ம சக்ஸஸ் பார்ட்டுக்கு போகவே மாட்டோம். இதுதாங்க உண்மை. இந்த ஓவர் திங்கிங்க்கு நிறைய டிசீஸ் ஏற்படும். நீங்கள் தண்ணி அடிக்க வேண்டியதில்லை, ஸ்மோக் பண்ண வேண்டியதில்லை, அதெல்லாம் இல்லாமையே உங்கள் எல்லா பார்ட்டுமே பார்த்திங்கன்னா நமக்கு டேமேஜ் ஆகிடும் அப்படிங்கிறது தான் சயின்டிஃபிக்காக ப்ரூஃப் பண்ணப்பட்ட உண்மை. சரி சார், இருக்குன்னு தெரிஞ்சிருச்சு சார், இப்படி தான் சார் இருக்குது, இந்த சூழ்நிலை தான் இருக்குது சார், ஏன்னா அந்தளவுக்கு எனக்கு பிரச்சனை இருக்குது, இதுலேருந்து நான் வெளியில் வரத்துக்கு வழி இருக்கா? சூப்பராக வெளியில் வரலாங்க. ஃபஸ்ட்டு வழி மெடிடேஷன்னு எல்லாருமே சொல்லுவாங்க. ஆனால் இந்த ஓவர் திங்கிங்கில் இருக்கிறவங்க மெடிடேஷன் பண்ண முடியாது. ஓகேங்களா? அதனால் என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு புரிதல் தன்மைக்கு வாங்க. ஆமாம், நடந்த நிகழ்வுகள் தான், அதை வச்சு தான் நம்ம ஓவர் திங்கிங் பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னு நினச்சிட்டு நீங்கள் அமைதியாக உட்காந்துட்டு ஸ்டாப் நோட்டீஸ் கொடுங்க. அந்த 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 எண்ணங்கள் வரும், அந்த சிந்தனைகள் நமக்கு வரும் பொழுது இது நடந்து முடிஞ்சிருச்சு, ப்ளீஸ் ஸ்டாப், ஸ்டாப் நோட்டீஸ் நீங்கள் கொடுத்துக்கிட்டே இருங்க. ஃபஸ்ட்டு ஒரு நாள் கஷ்டம், 2 நாள் கஷ்டம், 3 நாள் கஷ்டம், நாலாவது நாள்லேருந்து பார்த்தீங்கன்னா அந்த வர சிந்தனைகளுக்கு ஸ்டாப் நோட்டீஸ் கொடுங்க. ஆமாம் ஆமாப்பா, இது நடந்து போயிடுச்சு, எனக்கு புரியுது, என்னை வந்து டிஸ்டர்ப் பண்ணாத. ஏன்னா உங்கள் மனசு தான். நீங்கள் தாராளமாக ஸ்டாப் நோட்டீஸ் கொடுக்க கற்றுக்குங்க. அதே மாதிரி இப்படி நடந்துட்டால் என்ன பண்ணுறது, என் பையனுக்கு இப்படி நடந்துட்டால் என்ன பண்ணுறதுங்கிற ஒரு பய உணர்வு வரும். எப்பப்போ பய உணர்வு வருதோ ஸ்டாப் நோட்டீஸ் கொடுங்க. ஓகே, நான் அதை புரிஞ்சுக்கிட்டேன், நீ ஒன்றும் என்னை டிஸ்டர்ப் பண்ணாத அப்படின்னு சொல்லி ஸ்டாப் நோட்டீஸ் கொடுத்துட்டே இருந்தீங்கனாலே அதுவே ஒரு மெடிடேஷன். ஃபஸ்ட்டு ப்ராசஸ் நீங்கள் ஸ்டாப் நோட்டீஸ் கொடுங்க. இது ஒரு வகையான மெடிடேஷன். ரெண்டாவது, குறைஞ்சபட்சம் இந்த ஓவர் திங்கிங்கில் இருக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா காலையில் லேட்டாக தான் எந்திரிப்பாங்க. ஃபஸ்ட்டு இதை ஸ்கிப் பண்ணுங்கள். காலையில் தயவு செய்து காலையில் சீக்கிரம் எந்திரிச்சிட்டு ஒரு 45 மினிட்ஸ் வாக்கிங் போங்க. ஒரு நேச்சுரலான பிளேஸ், பக்கத்தில் பார்க் இருக்கும், கார்டன் இருக்கும், ஜஸ்ட் நீங்கள் வாக் பண்ணி போங்க. செல்ஃபோன் எடுத்துகிட்டு போக வேணாம், புரியுதுங்களா? யாரோடவும் பேசிட்டும் போக வேணாம். ஜஸ்ட் ஒரு 45 மினிட்ஸ் காலையிலையும் சரிங்க, சாயந்தரமும் சரிங்க, சிறப்பாக செயல்படுத்துங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா சூரியனை நம்ம பார்க்குறதே இல்லை. சூரியனை காலையில் நேரத்தில் பாருங்கள். இது மிகப்பெரிய மாற்றத்தை அந்த ஓவர் திங்கிங்கை கம்மி பண்ணும். ஓகேங்களா?
மூணாவது விஷயம், நம்ம குரூப்பில் யார் யார் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்கன்னு பாருங்கள். அந்த நெகட்டிவிட்டியாக இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அவாய்ட் பண்ணிவிடுங்க. ஒன்லி பாசிட்டிவிட்டியான ஃப்ரெண்ட்ஸை மட்டும் வச்சுக்கோங்க. டிவி பார்க்க வேணாம், ஃபோன் பார்க்க வேணாம். அப்படியே ஃபோன் பார்க்குறதா இருந்தால் நம்ம தேவைகளுக்கு மட்டும் என்னங்கிறத மட்டும் பாருங்கள். மற்றபடி அன்னெசரியாக எதையுமே பார்க்க வேணாம். ஏன்னா இந்த ஓவர் திங்கிங் இருக்கிறவங்களுக்கு ஒரு கேரக்டர் இருக்கும். ஒரு நம்ம மாத்திரை சாப்பிட்றோம்னு வச்சிங்களேன், அந்த மாத்திரையை பற்றி ஃபுல்லாக சர்ச் பண்ணி நெட்டில் போட்டு இது என்ன அது என்னன்னு சொல்லி ரொம்ப டீப்பாக போவாங்க. நமக்கு அந்த மாதிரி எதுவுமே தேவையில்லைங்க. அதனால் உங்கள் செல்ஃபோனை பயன்படுத்துறது தேவைப்பட்டால் பயன்படுத்துங்க, நல்ல விஷயத்துக்கு பயன்படுத்துங்க. நாலாவது விஷயம், reading, writing and notes preparation. பக்கத்தில் ஏதாவது லைப்ரரி இருக்கும், இல்லை புக்கு நிறையா வாங்குங்க, லைப்ரரிக்கு போங்க. அட்லீஸ்ட் நம்ம இந்த வேலையாவது நம்ம வெளியில் போகும் பொழுது அந்த ஓவர் திங்கிங் கம்மியாகும். அது ஒரு பெரிய ஒரு பாசிபிலிட்டிஸ். அதனால் ஒரு லைப்ரரியில் போய் ஒரு மெம்பர்ஷிப் ஆகுங்க, ஒரு நோட் எடுத்துகிட்டு போங்க, ஒரு பேனா எடுத்துக்கங்க, ஜஸ்ட் ரீட் பண்ணுங்கள், அதை ரைட் பண்ணுங்கள். ரைட் பண்ணிவிட்டு அதில் நோட்ஸ் டெவலப் பண்ணுங்கள். அது யூஸ் ஆகுதா யூஸ் ஆகலையோ ஜஸ்ட் நீங்கள் உங்கள் பிரெயினுக்கு ஒரு ஆக்டிவேஷன் கொடுங்க. இது ஒரு ஹேபிட்டாக எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? அடுத்தது கிராட்டிடியூட், நன்றி உணர்வாக இருங்க. ஏன்னா இந்த இயற்கை நமக்கு எவ்வளவோ நிறைய கொடுத்துருக்கு. நம்ம உயிர் வாழ்கிறதுக்கு தேவையான காற்று, நம்ம மூச்சு, நம்மளோட விவசாயங்கள், நீர், நிலம், காற்று, நெருப்பு நிறைய நமக்கு நல்லதை செஞ்சுருக்கு. நம்மக்கிட்ட இருக்கிற பொருள், பணம், நபர் எல்லாத்துக்குமே ஒரு கிராட்டிடியூடாக இருங்க. இது ஒரு முக்கியமான ப்ராக்டிஸ். இந்த நான் சொன்ன இந்த அஞ்சையும் நீங்கள் செயல்படுத்திங்கன்னா நல்ல தூக்கம் வருங்க. ஓகேங்களா? இந்த 6 ப்ராசஸை நீங்கள் எக்ஸிக்யூட் பண்ணிங்கன்னா எனக்கு தெரிஞ்சு 60 டேஸில் அந்த ஓவர் திங்கிங்லேருந்து நம்ம ஜீரோக்கு வந்துடலாம், ஒரு நார்மல் திங்கிங்க்கு நம்ம வந்துடலாம். ஓகேங்களா? சரி சார், ஒரு கன்க்ளூஷன் பார்ட்டுக்கு வந்துட்டோம். நம்ம வீட்டிலேயே ஏதாவது பொருட்கள் இருக்குது, அதை வச்சு நம்ம இதில் ஏதாவது கம்மி பண்ண முடியுமானா ரொம்ப சிம்பிளான ஈஸியான டிப்ஸுங்க. நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா ஓமம் இருக்கும். ஜஸ்ட் ஒரு 10 கிராம் ஓமம் எடுத்துக்கங்க. நல்லா ஒரு பாயில்டு வாட்டரில் போட்டு பாயில் பண்ணிவிட்டு ஃபில்டர் பண்ணிவிட்டு ஒரு 30 டேஸ்க்கு குடிங்க. எப்போ குடிக்கணும்னு சொன்னாங்க, நைட் டைம் ஃபுட்டெல்லாம் எடுத்ததுக்கப்புறம் அந்த ஃபுட்டு சாப்பிட்றது ஒரு 7 மணிக்கு முன்னால் சாப்பிடுங்க. ஒரு 8:30 9க்கு படுக்க போகும் பொழுது ஜஸ்ட் இந்த ஓம வாட்டரை பாயில் பண்ணிவிட்டு ஃபில்டர் பண்ணிவிட்டு ஒரு டம்ளர் வாட்டரை ஜஸ்ட்டு குடிங்க. 30 டேஸ் எடுத்துக்கங்க. ரெகுலராகவே நீங்கள் லைஃப் ஃபுல்லாக எடுத்துக்கலாம், எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் வராது. ஓமம் இல்லை அப்படின்னு சொன்னீங்கன்னா கசகசா எடுத்துக்கோங்க. அதையும் பார்த்தீங்கன்னா ஒரு 3 கிராம் அதே பாயில்டு வாட்டரில் நல்லா ஹாட் பண்ணிவிட்டு போட்டுட்டு ஃபில்டர் பண்ணிவிட்டு அதே மாதிரி நைட் ஃபுட்டுக்கு அப்புறம் ஒரு 7 மணிக்கு அப்புறம் ஒரு 8:30க்கு ஒரு 30 டேஸ் எடுத்துகிட்டு வாங்க. ஒன்றா கசகசா எடுத்துட்டுங்க, இல்லை ஓமம் எடுத்துகிட்டு வாங்க, இல்லை ஒரு மாதம் ஓமம் எடுங்க, இன்னொரு மாதம் கசகசா எடுங்க. சூப்பராக நீங்கள் எடுக்க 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 இந்த ஓவர் திங்கிங் சூப்பராக குறைஞ்சிரும். நல்ல ஒரு ஸ்லீப், ஒரு டீப் ஸ்லீப் நம்ம உடம்புக்கு வரும். பாசிட்டிவிட்டி நம்ம உடம்புலேருந்து இன்க்ரீஸ் ஆகிடும். அப்புறம் இந்த தூக்கம் வரத்துக்கு இன்னொரு சின்ன ஒரு டெக்னிக்கல் ஐடியாங்க. நாட்டு மருந்து கடையில் போனீங்கன்னா கரிசலாங்கண்ணி தைலம் அப்படின்னு சொல்லி விற்பாங்க. ஜஸ்ட் வாங்கிக்கிங்க. வாரத்துக்கு ஒரு முறை ஜஸ்ட்டு நல்லா முடிக்கு நல்லா தேய்ச்சிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு அப்புறம் குளிங்க. இதை ஒரு வீக்லி ஒன்ஸ் இதை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா நல்ல தூக்கம் வரும். எப்போவுமே இந்த ஓவர் திங்கிங் வந்து இந்த டீப் ஸ்லீப் பண்ணுறவங்களுக்கு இந்த ஓவர் திங்கிங் கம்மியாகிட்டே இருக்கும். ஸோ வீட்டில் இருக்கிற பொருட்களை எடுத்துகிட்டு இந்த 3 விஷயங்களை நீங்கள் ரெகுலராக பண்ணிங்கன்னா ஜஸ்ட் 3 மந்த்ஸில் 90 டேஸில் ஒரு சூப்பரான ரிசல்ட் வரும். சிறப்பாக இம்ப்ளிமெண்ட் பண்ணி பாருங்கள். சக்ஸஸை நோக்கி நம்ம தட்டி தூக்கலாங்க. ஓகேங்களா? இதெல்லாம் இல்லாமல் ஒரு நாலாவதாக ஒரு பயிற்சி சொல்கிறேங்க. நம்ம பிரச்சனைகள் எதுவாக வேணால் இருக்கட்டுங்க, ஒரு செல்ஃப் டாக் ப்ராசஸ் அப்படின்னு நான் லிங்க் அனுப்புகிறேன், பாருங்கள். செல்ஃப் டாக் ப்ராசஸ்னால் நம்ம மனசை நம்மளே பாசிட்டிவிட்டி ஆக்கிறதுக்கு என்ன செய்யலாம் அப்படிங்கிற ஒரு மெடிடேஷன். மெடிடேஷன்னா நீங்கள் தியானம் பண்ணுற மாதிரி இருக்காதுங்க. ஒரு அன்பு தியானம், கேள்வி தியானம், ஆன்ம தியானம், சிறப்பு தியானம், மகிழ்ச்சி தியானம், கருணை தியானம். ஒரு செல்ஃப் டாக் ப்ராசஸ். நம்ம எந்த பிரச்சனை ஏற்பட்டிருந்தாலும் அதுக்கு எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத நான் லிங்க் அனுப்பியிருக்கேன். சிறப்பாக அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்கள். இந்த நாளையும் நீங்கள் செயல்படுத்தினா உங்கள் வாழ்க்கையில் அந்த ஓவர் திங்கிங் அப்படிங்கிறத கிளியர் பண்ணிடலாம். ஏற்கனவே நடந்த நிகழ்வுகள் பற்றி நீங்கள் வருத்தப்பட வேண்டியதில்லை. இனிமேல் இப்படி ஆயிடுமோ அப்படிங்கிற பய உணர்வும் இருக்காது. நீங்கள் ஜஸ்ட் ப்ரெசண்ட்லேருந்து இப்போ என்ன செய்யலாம் அப்படின்னு நீங்கள் எக்ஸிக்யூட் பண்ணிங்கன்னா உங்கள் உடல் ரொம்ப நலமாக இருக்கும், சக்ஸஸ் ஆகிட்டே இருக்கலாம். இது ப்ராக்டிக்கலான இம்ப்ளிமெண்டேஷன், ஜஸ்ட்டு செயல்படுத்தி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேங்க. இதை உங்கள் நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு சிறப்பாக ஷேர் பண்ணுங்கள். அடுத்த காணொலியில் இன்னும் ஒரு அற்புதமான தலைப்பில் உடல் நலம் சம்பந்தமாக சூப்பராக பார்க்கலாங்க. மிக்க நன்றி, மகிழ்ச்சி.